द्वामिमौ पुरुषौ लोके क्षरक्षाक्षर एव च क्षरक्षर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते। उत्तमपुरुषस्त्वन्यः परमात्मेति उदाहृतः। यो लोकत्रयमाविश्य बिभर्तव्य ईश्वरः। यस्माक्षरमपीतोऽहम् अक्षरादपि चोत्तमः। अतोऽस्मि लोके वेदे च प्रथितः पुरुषोत्तमः। यो मामेवमसम्मूढो जानाति புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. கிருஷ்ணர் இப்பதான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இந்த உலகத்துல இரண்டு விதமான ஜீவாத்மாக்கள் இருக்காங்க, க்ஷர அக்ஷர அப்படின்னு சொல்லி சொல்ல. க்ஷரம் அப்படின்னா இந்த உலகத்தை சேர்ந்த ஜீவாத்மாக்கள், வீழ்ச்சி அடைந்த ஜீவாத்மாக்கள், பத்தாத்மாக்கள் சொல்லி சொல்றோம். அக்ஷரம் அப்படின்னா முக்தாத்மாக்கள், மோட்சம் அடைந்த ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம ஆரம்பத்துல சொல்லியிருந்தோம் இல்லையா, என்ன சொன்னோம்? புருஷோத்தமன் அப்படின்னா இந்த ஐந்து விரலை காட்டி சொன்னோம் இல்லையா, புருஷோத்தமன் இந்த விரல் கட்டவரல். சோ அபுருஷ பகவான் இந்த ஜட உலகத்தை காட்டிலும் உயர்ந்தவரா இருக்காரு. புருஷ அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவாத்மாவை காட்டிலும் உயர்ந்தவரா இருக்காரு. உத்புருஷ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜீவாத்மாக்களுக்குள்ள உயர்ந்தவரா இருக்கக்கூடிய முக்தி பெற்ற ஆத்மாக்களை காட்டிலும் உயர்ந்தவரா இருக்காரு. உத்தர புருஷ அப்படின்னு சொல்லக்கூடிய முக்தி பெற்ற ஆத்மாக்கள்ல உயர்ந்தவங்களா இருக்கக்கூடிய நித்தியர்கள் இல்லையா. நம்ம ஜீவாத்மாக்களை இப்படி மூணா பிரிச்சுக்கலாம், பத்த, முக்த, நித்திய பிரிச்சுக்கலாம். பத்தர்கள்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள், முக்தர்கள் அப்படியே இந்த உலகத்துல இருந்து மோட்சம் போறவங்க, நித்தியர்கள் அப்படின்னா அந்த உலகத்துல இருக்கக்கூடியவங்க, அவங்க இந்த உலகத்துக்கு வரவே இல்லை, அந்த உலகத்துல இருக்கக்கூடியவங்க. இப்படி மூன்று விதமான ஜீவாத்மாக்கள் இருக்காங்க. சோ பகவான் எப்படி இருக்காரா? இந்த மூன்று ஜீவாத்மாக்களை காட்டும் உயர்ந்தவரா இருக்காரா? அதுக்கப்புறம் இந்த அச்சித்தை காட்டிலும் உயர்ந்தவரா இருக்காரா? அதனால அவருக்கு பேரு புருஷோத்தமன் அப்படின்னு சொல்றோம். சோ அப்படியாக அர்ஜுனா, நான் என்ன பண்றேன், இந்த உலகத்தை காட்டிலும் உயர்ந்தவனா இருக்கேன். காரணம் என்னது? இந்த உலகத்துல நான் தான் என்ன பண்ணிருக்கேன், வியாபியாத்து பரணாத்து சுவாமியாத்து, இந்த உலகத்தை நான் முழுவதுமாக வியாபித்திருக்கிறேன், எல்லாத்தையும் தாங்குகிறேன், எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கேன். அதனால இந்த உலகத்தை காட்டிலும் மேலானவனா இருக்கேன். அதே போல ஜீவாத்மாக்கள் அப்படின்னு சொன்னா அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சாதாரண பக்த ஜீவாத்மாக்களை காட்டிலும் உயர்ந்தவனா இருக்கேன். அதே போல முக்தி பெற்ற ஜீவாத்மாக்களை காட்டிலும் உயர்ந்தவனா இருக்கேன். அதே போல நித்தியர்களா இருக்கக்கூடிய வைகுண்ட லோகத்துல இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை காட்டிலும் நானு உயர்ந்தவனா இருக்கேன். இந்த மூன்று காரணங்களாலதான் என்ன சொல்றாங்க, என்னை புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு கிருஷ்ணர் சொல்ற. உத்தம புருஷன் துவன்யா பரமாத்மேதி இது உதாகிருதா. எனக்கு பேர் தான் உத்தம புருஷன், இவனுக்கு பேர் பரமாத்மான்னு இன்னொரு பேர் இருக்கான். பரமாத்மேதி இது உதாகிருதா யோ லோகத்ரயமாவிஷ்ய பிபர்த்தி அவ்யய ஈஸ்வரஹ. இந்த பரமாத்மா என்ன பண்றான் அப்படின்னா மூன்று உலகங்களையும் பரவி, மூன்று உலகங்களையும் தாங்கி, மூன்று உலகத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறனால அவனுக்கு பேர், இந்த மூன்று விஷயத்தையும் பாதுகாக்கிறதுனால அவனுக்கு பேரு பரமாத்மா. எங்க சொல்லப்பட்டிருக்கு? யோ லோகத்ரயம் ஆவிஷ்ய. லோகத்ரயம் சொல்லி சொல்ற. லோகத்ரயம் அப்படின்னா மூன்று வேதங்களையும் அப்படின்னு அர்த்தம்.
மூன்று வேதங்கள் தான் உண்மையில சொல்லப்படுது. ரிக் வேதம், யஜுர் வேதம், சாம வேதம். அதர்வ வேதம் அப்படிங்கிறது வேதத்தோட இன்னொரு கிளைன்னு வேணா சொல்லலாம். ஆனா மூன்று வேதங்கள் தான் முக்கியமா ஒத்துக்கொள்ளப்படுது. ரிக், யஜுர், சாம அப்படின்ற மூன்று வேதங்கள். இந்த மூன்று வேதங்கள்லையும் சொல்லப்பட்ட ஒரே ஒரு பரம்பொருள் நான் தான் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றான். இந்த அத்தியாயம் தான் பரமபுருஷ நிர்ணயத்தை பத்தி சொல்லக்கூடிய அத்தியாயம். பகவான் யார் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தியாயம். நிறைய பேர் கேட்கிறாங்கல்ல, யார் பகவான், யார் முழுமுதற் கடவுள் கேட்கிறாங்க இல்லையா? அதற்கு பதில் தான் என்ன இந்த 15ஆம் அத்தியாயம். சோ கிருஷ்ணன் இங்க நிர்ணயம் பண்றார், நான் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை நிர்ணயம் பண்றார். இதை எந்த தேவர்களும் தவிர்க்க முடியாது, எந்த தேவர்களும் தன்னை இப்படி சொல்லிக்க முடியாது. நீங்க எந்த புராணத்தை வேணா எடுத்து பாருங்க, எந்த இதிகாசங்களை எடுத்து பாருங்க, எந்த சாஸ்திரத்தை வேணா எடுத்து பாருங்க, எந்த தேவத்தையும் நான் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லவே முடியாது. ஆனா கிருஷ்ணன் என்ன பண்றாரு, ரொம்ப தைரியமா சொல்றாரு. காரணம் என்ன தெரியுமா? அந்த உண்மையும் கூட. சோ கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது. அவர் தான் முழுமுதற் கடவுள், அவர் சொல்லாம இருந்தா தப்பு இல்லையா? சோ கிருஷ்ணன் என்ன சொல்றாரு, நான் சொல்றது இல்லப்பா, வேதங்களும் இதான் சொல்லுது, ரிஷிகளும் இதான் சொல்றாங்க, ஆச்சாரியர்களும் இதான் சொல்றாங்க, அதே போல இதான் உண்மையும் கூட. ஏன் உண்மை? இந்த காரணங்களால் நான் தான் முழுமுதற் கடவுளா இருக்கேன். யஸ்மாத் சரமபீதோகம் அக்ஷராத விசோத்தம அதோஸ்மி லோகே வேதேச்ச பர்த்த புருஷோத்தம அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதான் இங்க மறுபடியும் அதே விஷயம் சொல்றேன். நான் வந்து எல்லா ஜீவாத்மை காட்டிலும் உயர்ந்தவனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். சொல்லி முடிச்சுட்டு கடைசியில சொல்றாரு, யோமாம் ஏவ அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. யோமாம் எவன் ஒருவன் என்னை இவ்வாறாக அசம்மூடக கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாம புரிஞ்சுக்கிறான். எப்படி புரிஞ்சுக்கிறான்? நான் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிறானோ என்ன பண்றான்? ச சர்வவித், சர்வவித் அப்படின்னா தன்னுடைய எல்லா ஞானத்தோடும் எல்லாம் அறிந்தவனாக இருந்து என்ன பண்றான்? பஜதி மாம் என்னை வழிபட ஆரம்பிக்கிறான். சர்வ பாவேன பாரத, முழு அன்போடு என்னை வழிபட ஆரம்பிக்கிறான்னு சொல்லி சொல்றேன். முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை எந்த விதமான சந்தேகம் இல்லாம யார் ஒருவன் தெரிஞ்சுக்கிட்டானோ என்ன பண்றான், என்னை வழிபட ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். இதுல எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. சாஸ்திரம் படிச்சவங்க கிட்ட எந்த குழப்பமும் கிடையாது, சாஸ்திரத்துக்குள்ளார எந்த குழப்பமும் கிடையாது. சாஸ்திரம் படிக்காம என்ன பண்றாங்க அப்படின்னா, யார் முழுமுதற் கடவுள் அப்படின்னு தெரியாம என்ன பண்றாங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையில இல்ல பிரச்சனை பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. முழுமுதற் கடவுள் ஒருத்தர் தான் இருக்க முடியும், எல்லாருமே முழுமுதற் கடவுள் ஆக முடியாது இல்லையா? எல்லாரும் முழுமுதற் கடவுள் ஆனா என்ன ஆகும், சண்டை தான் வரும். ஒரு கடவுள் நான் உற்பத்தி பண்றேன்னு சொல்லி சொல்வார், இன்னொரு கடவுள் நான் அழிப்பேன்னு சொல்லி சொல்வார், இன்னொரு கடவுள் நீ என்ன பண்ணலாம் நான் பண்றேன்னு சொல்லி சொல்வார். சண்டை தான் வரும். அதனால முழுமுதற் கடவுள் நிறைய பேர் இருக்க முடியாது, ஒருத்தர் தான் இருக்க முடியும். நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா ரொம்ப சென்டிமெண்ட் எடுத்துக்கூடாது. ஐயோ இந்த சாமி குறைவு, அந்த சாமி உயர்ந்தது, இதை நான் எப்படி சொல்றது அப்படின்னு நினைச்சக்கூடாது. இது இயற்கையான விஷயம். பிரதம மந்திரி ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா பிரதமர் ஒருத்தர் தான் இருக்க முடியும். அவருக்கே நிறைய மந்திரிகள்லாம் இருப்பாங்க.
நாம இதை போய் ஏற்று ஐயோ இவங்க குறைச்சல் அவங்க உயர்த்தி அப்படின்னு நம்ம சொல்றதுல ஒரு சம்மந்தம் இல்லை. அது போல சாஸ்திரம் தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. சாஸ்திரம் தான் நமக்கு என்ன பண்ணுது? சிவன்னா யாருன்னு சொல்லி கொடுத்தது. சாஸ்திரம் தான் நமக்கு சக்தின்னா யாருன்னு சொல்லி கொடுத்தது. சாஸ்திரம் தான் நமக்கு விநாயகர்னா யாருன்னு சொல்லி கொடுத்தது. சாஸ்திரம் தான் நமக்கு முருகன்னா யாருன்னு சொல்லி கொடுத்தது. சாஸ்திரம் தான் நமக்கு எல்லா தேவ தேவதைகளை பத்தி சொல்லி கொடுத்தது. அதே சாஸ்திரம் தான் சொல்லி கொடுக்குது, இந்த எல்லா தேவதையும் காட்டிலும் நாராயணன் கிருஷ்ணர் தான் உயர்ந்தவர், அவர் தான் எல்லாருக்கும் சுவாமியா இருக்கார், எல்லாரும் அவருடைய தாசர்கள் தான், எல்லாரும் அவரைய பின்பற்றக்கூடிய ஆத்மாக்கள் தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. அதை நம்ம ஏன் ஏற்றுக்க முடியல? நம்ம சொந்த கருத்தெல்லாம் ஏற்றக்கூடாது, சாஸ்திரம் சொல்றதை ஏன் ஏற்றக்கூடாது? சாஸ்திரத்தை படிச்சா இந்த குழப்பமே யாருக்கும் வரப்போறது கிடையாது. இதுல நம்ம யாருக்கும் அவமரியாதை பண்றது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். பக்தி அப்படிங்கிறது அவமரியாதை கிடையாது. ஒரு பெண் என்ன பண்றான்னா கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணதுக்கு பின்னாடி என்ன பண்றா அப்படின்னா, அவ அந்த பெண்ணானவள் எல்லா ஆண்களுக்கும் மரியாதை கொடுப்பா. ஆனா அன்பு கணவன் கிட்ட மட்டும் தான் காட்ட முடியும் இல்லையா? அவன் சொல்ல முடியாது, நான் எல்லா ஆண்கள் கிட்டையும் அன்பு காட்டுறேன்னு சொல்லி சொல்ல முடியாது. நான் எல்லா ஆண்களையும் சமமா தான் பார்ப்பேன்னு சொல்லி சொல்ல முடியாது, பார்க்கவும் கூடாது இல்லையா? அந்த பெண் என்ன பண்றா, எல்லா ஆண்களுக்கும் மரியாதை கொடுப்பா, ஆனா அன்பு தன்னுடைய கணவனுக்கு மட்டும் தான் காட்ட முடியும். இதுதான் பக்தி. பக்தி அப்படின்னா என்னது? நாம் கிருஷ்ணரை பகவான் புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றோம்? கிருஷ்ணர் மேல நம்ம அன்பு செலுத்த ஆரம்பிக்கிறோம், பக்தி செலுத்த ஆரம்பிக்கிறோம். எல்லா கடவுளுக்கும் மரியாதை கொடுக்கிறோம். மரியாதை கொடுக்காம கிடையாது. நம்ம எந்த கோயிலுக்கு வேணா போகலாம், எல்லா கடவுளுக்கும் மரியாதை கொடுக்கலாம், எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணலாம். எப்படி இவங்கெல்லாம் பகவானுடைய அம்சங்கள் அப்படின்னு நினைச்சு மரியாதை கொடுக்கலாம் இல்லையா? அதுல எந்த தப்பும் கிடையாது. கண்டிப்பா நம்ம எல்லா கடவுளுக்கும் மரியாதை கொடுக்கணும். எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணும், அப்படி மரியாதையோட கண்ணோட்டத்தோட பார்க்கணும். ஆனா அன்பு ஒருத்தர் மேலதான் செலுத்த முடியும், அன்பு எல்லார் மேலயும் செலுத்த முடியாது. சோ பக்தி அப்படிங்கிறது அன்பு இல்லையா? யார் ஒருவனுக்கு கிருஷ்ணனுடைய குணங்கள் தெரிஞ்சிடுச்சோ, இப்படிப்பட்ட குணங்கள் தெரிஞ்சிருக்கும். நீங்க சொல்லுங்களேன், எந்த கடவுளாவது இந்த உலகத்துல நமக்கு சாஸ்திர ஞானம் கொடுத்திருக்காங்களா? பகவானை எப்படி அடையணும் அப்படின்ற ஞானம் கொடுத்த கடவுள் எங்கேயாவது இருக்காங்களா? ஏன் சொல்ல போனோம் அப்படின்னா, ஈவன் வந்து நரசிம்ம அவதாரமாக இருக்கட்டுமே, மத்ஸ்ய, கூர்ம, வராக, வாமன, நரசிம்ம, ராம அவதாரமா கூட இருக்கட்டும், எந்த அவதாரத்திலும் என்ன பண்ணவே இல்லை, கடவுள் வந்து இங்க தோன்றி நாம் அவரை எப்படி அடையணும் அப்படின்ற ஞானத்தை கொடுத்ததே கிடையாது. அவங்க எல்லாம் வருவாங்க, அவங்க லீலையை பண்ணுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஆனா கிருஷ்ணர் அப்படின்ற ஒரே ஒரு தெய்வம் தான் என்ன பண்ணுது, நமக்கு இந்த ஞானத்தை கொடுத்திருக்கார். பகவத்கீதை அப்படின்ற ஞானத்தை கொடுத்திருக்கார். இந்த ஞானத்தினால நாம் இன்னைக்கு கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கணும், இல்ல நம்மை பற்றி ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கிருஷ்ணனுடைய உதவி இல்லாம தெரிஞ்சுக்கவே முடியாது. அதனால கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறது உயர்ந்த அவதாரமா சொல்லப்படுது. காரணம் என்னது? நம்மோட கனெக்ட் பண்ணக்கூடிய அவதாரம் கிருஷ்ண அவதாரம் மட்டும்தான். மற்ற அவதாரம்லாம் சுவாமி மாதிரி வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம நரசிம்மரோட சேர்ந்து ஹாய் ஷேக்கன் ஷேக்கன் கொடுத்து விளையாட முடியும் அவரோட?
தோல்ல கை போட்டுக்க முடியுமா? முடியவே முடியாது. ஆனா கிருஷ்ணன் நீங்க என்ன பண்ணலாம்? கை கொடுக்கலாம், அவருக்கு பால் கொடுக்கலாம், அவரோட சேர்ந்து விளையாடலாம், எல்லாம் பண்ணலாம். நம்மளோட ரொம்ப சகஜமா, ரொம்ப கேஷுவலா, ரொம்ப சோசியலா பழகக்கூடிய ஒரே ஒரு அவதாரம் அது கிருஷ்ண அவதாரம் மட்டும்தான். அதனால கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறது உயர்ந்த அவதாரமா சொல்லப்படுது. ஏன்னா ரொம்ப கருணை வாய்ந்த அவதாரம். நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்காரு இல்லையா, இதை விட ஒரு கருணை எங்க கொடுக்கும்? அதனால கிருஷ்ணன் வந்தே ஜெகத் குருன்னு சொல்லி சொல்றோம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய குரு யாருன்னா கிருஷ்ணன் தான். ஏன்னா அவர் தான் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கார். அதான் இங்க சொல்றாரு, அப்படிப்பட்ட நான் தான் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி முடிச்சு, இது குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயா அனக ஏதத் புத்வா புத்திமாம் ஸ்யாத் கிருதகிருத்யஸ்ச பாரத இது குஹ்யதமம் சாஸ்திரம். சாஸ்திரத்துல ரொம்ப ரகசியமா சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்றேன். சாஸ்திரங்கள் பொதுவா என்ன பண்ணிடாது அப்படின்னா இப்படிப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஓப்பனா பேசாது. நீங்க எவ்வளவு சாஸ்திரத்தை படிச்சு படிச்சு பாருங்க, மறைச்சு மறைச்சுதான் பொருள் சொல்லும் உங்களுக்கு. நேரடியாக பொருளே சொல்லவே சொல்லாது. யார் முழுவதற் கடவுள் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப நேரடியா சொல்லிடாது. நம்ம என்ன பண்ணுவோம், ஆராய்ந்து படிச்சா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட ரொம்ப ரகசியமான விஷயங்கள். அப்படிப்பட்ட ரகசியமான விஷயங்கள் என்ன பண்றாரு கிருஷ்ணர் இங்க தெளிவா ஓப்பனாவே சொல்லி கொடுக்குறார். ஏன் காரணம் என்ன? ஏன்னா இந்த பகவத்கீதையை பக்தர்கள் தான் படிப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையோட சொல்லி கொடுக்குறார். இதை சாதாரண மக்கள் படிச்சா புரிஞ்சிக்க முடியாது. அது என்ன கிருஷ்ணர் மட்டும் முழுவதும் கடவுள் சொல்லி சொல்லி மற்றவங்க எல்லாம் என்ன அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவங்க எல்லாம் தேவதைகள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, தேவதைகள் நம்ம வந்து ஏதோ அபராதம் பண்ணணும்னு நினைச்சுக்கிறாங்க. இது அபராதமே கிடையாது, உண்மைதான் சொல்றோம். எதனுடைய அடிப்படையில் உண்மையை சொல்றோம்? சாஸ்திரத்தினோட அடிப்படையில் தான் உண்மையை சொல்றோம். சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதான் சொல்றோம். தேவதைகள் நம்ம யாரும் மரியாதை கொடுக்க வேணாம்னு சொல்லி சொல்ல, தேவதைகளுக்கு உண்டான மரியாதை கொடுங்க, முழுமுதற் கடவுளுக்கு உண்டான மரியாதை முழுமுதற் கடவுளுக்கு கொடுங்க இல்லையா? ரெண்டையும் மாத்தி கொடுத்துடக்கூடாது இல்லையா? தேவதைகளை எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்க்கணும், பகவானை எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்க்கணும். எல்லாருமே பகவானை ஏன் ராமரே வந்து சிவனை வழிபட்டிருக்கார் ராமேஸ்வரத்துல? காரணம் என்னது? அந்த இடத்துல ஒரு தேவதை எப்படி வழிபடணுமோ அந்த மாதிரி தேவதையை பகவானே வழிபடுறார். தப்பு கிடையாது. தேவதைகளை வழிபடுறதோ தேவதைகளுக்கு மரியாதை கொடுக்கறதோ தப்பு கிடையாது. ஆனா அவங்கள முழு முதற் கடவுளா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு அர்த்தம். நான் தான் மறுபடியும் அதே உதாரணம் சொல்றேன். ஒரு பெண் வந்து எல்லா ஆணுக்கும் மரியாதை கொடுக்கறது தப்பு கிடையாது. ஆனா எல்லா ஆண்களையும் தன்னுடைய கணவனுக்கு சமமாக வச்சு மரியாதை கொடுக்கறதா தப்பு. அது பண்ண முடியாது இல்லையா? அது போல ஒரு பக்தன் என்ன பண்றா, எல்லா தேவதைகளுக்கும் மரியாதை கொடுக்குறான். ஆனா கிருஷ்ணருக்கு தனி மரியாதை இருக்கு, கிருஷ்ணர்லாம் தனி அன்பு இருக்கு. அதுதான் பக்தின்னு சொல்லி சொல்றோம். சோ அதான் இங்க 15ஆம் அத்தியாயத்துல கிருஷ்ணர் சொல்லி படிக்கிறார். இந்த 15ஆம் அத்தியாயம் அப்படிங்கிறது பகவானுடைய புருஷோத்தமன், பகவானுடைய பரத்துவத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மிக உயர்ந்த அத்தியாயமா இருக்கு.